ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாதர்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷ சக்கரத்தின் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். உங்கள் ராசிக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு புதியவர் ஒருத்தர் வராரு. நல்ல உறவு ஒன்று வருது. உங்களை வந்து வளப்படுத்துகிறாரு, யோகத்தை கொடுக்குறாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு, கஷ்டத்தை போக்குறாரு, இன்னலை போக்குறாரு, இன்பத்தை கொடுக்க போகிறாரு. வருகிற இருபத்தஞ்சாந்தேதி அவர் வந்து சிறப்பான பலன்களை கொடுக்குறாரு. கஷ்டத்தில் இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது கும்பராசினியர்கள். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகி ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ ரெண்டு பாவகிரகங்களோட சம்பந்தம் ராசியில் இருக்குது. சனி பகவான் கர்ம பலனை கழிக்கிறவர், ராகு கர்ம பலனை உண்டாக்குறவர். ஸோ ரெண்டுமே இருக்குது. எதை தின்னா பித்தம் தெரியும் அப்படின்னு ஒரு நிலையில் இருக்கிறீங்க. எதை செஞ்சாலும் பிரச்சனையாக இருக்கே, அதாவது செஞ்சதுக்கு வருத்தப்படுறதா இல்லை செய்ய போகிறத நினச்சி வருத்தப்படுறதா அப்படி ஒரு நிலையில் இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரப்போகுது. சரியா நேர்களே? இப்போ ராசிக்கு எடுத்துட்டோம்னா ராசிக்கு ராசியில் ராகு இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. பரவாயில்ல. நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேலே இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து சனி பகவான் பிடியில் இருக்கிறாரு. ராகுவும் சனியும் ஒன்றா தான் ஆக்ட் பண்ணுவாங்க. அதனால் ராசிக்கு வந்து இப்போ பாவ தொடர்பு அதிகமாக இருக்குது. அதுபோக ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் ராகு பார்க்குறாரு. அடுத்து வருகின்ற நாட்களை பார்ப்பார். கொஞ்சம் குருஷியலாக தான் இருக்குது. இந்த இக்கட்டான நிலையில் உங்களை காப்பாற்ற ஒருத்தர் வர்றாரு. அவர் யார் சார்? அவர் தான் சிங்கப்பெருமாள். சிங்கப்பெருமாள் யார் அப்படின்னா பெருமாளுடைய அம்சம். பெருமாள் எடுத்த பத்து அவதாரத்தில் பத்து அவதாரம் கல்கி அவதாரம், பத்தாவது அவதாரம், ஒம்பது அவதாரம் தான் எடுத்திருக்கிறாரு கிருஷ்ண அவதாரம் வரைக்கும். அதில் வந்து நரசிம்ம அவதாரம் அஞ்சாவது அவதாரம் எடுக்கும்போது அவர் வந்து சிங்கப்பெருமாளாக வந்தார், நரசிம்மராக வந்தார். இரணிய கசிவை அழிக்கிறதுக்கு எடுத்த அவதாரம் தான் அந்த சிங்கப்பெருமாள் அவதாரம். அவர் அந்த சிங்கப்பெருமாள் சிங்கத்துக்கு வராரு, சிம்ம ராசிக்கு வராரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்க போகிறாரு வருகிற இருபத்தஞ்சாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தஞ்சு அன்னையிலிருந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் குறையும். சரியா நேர்களே? புதன் சூரியன் இந்த இணைவு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த சூரிய நாராயண யோகம், சங்கர நாராயண யோகம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சொல்ல வந்த விசேஷ விஷயம் என்னென்னா, சுருக்கமாக ராசிக்கு வந்து ராசிக்கு ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், எட்டாம் இடம் எல்லாமே கொஞ்சம் இப்போ வந்து நல்ல நிலைமையில் இல்லை. அதுபோல் பதினொன்றாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு செவ்வாய் பார்வையில். ராசிக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ராசி ரெண்டாம் இடம் மூணாம் இடம் பதினொன்றாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. ராசிங்கிறது நீங்கள் உங்கள் மனம், உடல், செயல், சிந்தனை. ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, உங்களோட பழக்க வழக்கம், படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். முகம் முகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் ரெண்டாம் இடத்தை குறிக்கும். அடுத்து மூணாம் இடம் தைரிய வீரியம், அக்கம் பக்கம், ஆரம்பகால செயல்பாடுகள். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பத்தை எடுத்து செய்கிறீங்கன்னா அதில் ஏற்படுற லாப நஷ்டங்கள். சிலருக்கு வந்து சில விஷயங்கள் ஆரம்பத்தில் செய்யும்போதே சில பிரச்சனைகள் வரும். இப்போதைக்கு அந்த பிரச்சனைகள்லாம் கும்பராசிக்கு இருக்குது. வருகிற பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது, செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இருக்குது. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. ராகு பார்வை பெற்று பார்க்குறது நல்ல அமைப்பு இல்லை. ஸோ காரிய தடங்கள், காரிய விக்னம்லாம் இருக்கும். ஸ்டார்டிங் டபுள் அதிகமாக இருக்கும். அதுபோக பதினொன்றாம் இடத்துக்கும் பார்வை இருக்குது. லாபம் குறையும், கிரெடிட் குறையும், பெருசாக சாதிக்க முடியாது. சரியா நேர்களே? குறிப்பாக அரசியல்வாதிகள், வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும், கவனமாக இருக்கணும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் சிங்கப்பெருமாள் வராரு, உங்கள் வீடு தேடி வராரு, ராசியை பார்க்குறாரு. வருகிற ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கொஞ்சம் அவர் பங்குக்கு குறைப்பார். அவர் வந்து யார்? புதன் தான். புதன் வந்து முக்கியமான கிரகம். புதன்னாலே பெருமாள் தான், பெருமாளோட அம்சம். கணக்கன், தூதன், விகடன், அறிவன், சௌமியன், விஷ்ணு பக்தன், அந்த ஆறு அம்சத்துக்கு சொந்தக்கார புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து ராசியை பார்க்குறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்த பின்னாடி என்ன சார் அப்படின்னா ராசி வலிமைப்படும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் தாங்குவீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, மதிநுட்பமாக இருப்பீங்க, பதட்டம் இல்லாமல் இருப்பீங்க, டென்ஷன் இல்லாமல் இருப்பீங்க, கோவப்பட மாட்டீங்க, இயல்பாக இருப்பீங்க. என்றைக்கு நம்ம வந்து பதட்டப்படாமல் இருக்கோமோ அப்போ பாதி வெற்றி சொல்லுவாங்க. பதட்டப்படாமல் இருந்தாலே பாதி வெற்றி. அவசரத்துக்கு அவசரத்தில் அண்டாக்குள்ளே கைவிட்டாலும் போகாதும்பாங்க. ஏன்னா தடுமாற்றம், பதட்டம், அவசரம் வந்து நம்மளை குலாப்ஸ் ஆக்கிரும், நம்மளுடைய ப்ரெசன்ட் காலத்தை செயல்பாடுகளை வந்து சிதைச்சிரும். அதனால தான் பொறுமை உடையார் எல்லாம் உடையார்னு இருக்காங்க. பட் நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் முடியாது. சரியா நேர்களே? அதுக்கு சில தசா புத்திகளும் ஒத்து போகாது. நீங்கள் கும்பத்தில் அவிட்டத்தில் பிறந்தாலும் சரி, சுவாதியில் பிறந்தாலும் சரி, பூரட்டாதியில் பிறந்தாலும் சரி, சில தசைகள் உங்களுக்கு நல்லா இருக்காது. குறிப்பாக கேது திசை நடக்கிறவங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏன்னா கேது ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, ஏகப்பட்ட இடியாப்பு சிக்கலை கொடுப்பாரு. கேது திசையில் கேது புத்தி, கேது திசையில் ராகு புத்தி, செவ்வாய் புத்தி, சூரிய புத்தி, சனி புத்தி, சந்திர புத்தி, மோஸ்ட்டு எல்லாமே நல்லா இருக்காது. சரியா? சுக்கிர புத்தி, குரு புத்தி தான் ஓரளவு சுமாராக இருக்கும். சுக்கிர புத்தி, குரு புத்தி, புதன் புத்தி, இந்த மூணு புத்தி தான் ஓரளவு தாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற ஆறு புத்தியும் நல்லா இருக்காது. சரி, அதனால் கேது திசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். கேது திசை நடக்கும் கும்பராசியில் வயதுக்கு ஏற்ற மாதிரி கேது திசை நடக்கும். சரியா நேர்களே? சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கேது திசை வந்துடும். ராகு திசையில் ஒரு பத்து வருஷம் இருந்தாலும் சரி, அடுத்து குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை ஒரு ஐம்பது அறுபது வயசில் நடக்கும், ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் நடக்கும். அப்படி நட்சத்திரத்துக்கும் அப்படித்தான் கொஞ்சம் தள்ளி வரும். புரட்டா நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் சீக்கிரத்தில் வந்துடும், ஐம்பது வயசுக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த கேது திசை நடக்கிறவங்க ரொம்ப சிரமப்படுவீங்க. இந்த சவாலை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல் அமைப்பு ரீதியாக சொல்லிவிட்டு அப்புறம் பலனில் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போதி ஜோதிடத்தில் என்றைக்குமே பலன்கள் சொல்கிற சொல்கிறதுக்கு முன்னாடி அமைப்பு ரீதியாக சொல்லிடுவேன். அதுதான் முக்கியம். என்ன இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதை சொல்லிவிட்டு பலன் சொல்லணும், சாதக பாதங்களை சொல்லணும். ரைட் நேயர்களே, நான் வழிபாடையும் சொல்கிறேன் இந்த வீடியோவில், பொறுமையாக கேளுங்க. இப்போதைக்கு உங்களை காப்பாற்றுற தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குரு காப்பாற்றுறாரு. ரெண்டு பதினொன்று கூட அஞ்சாம் இடத்துல சுயசார இடத்துருக்கனால ஓரளவு பணப்பிரச்சனை இருக்காது, தாக்கு பிடிப்பீங்க. இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாக்கு பிடிப்பீங்க, விரயமானாலுமே தாக்கு பிடிப்பீங்க.
சுக்கிரன் நல்ல நிலைமையில் இல்லை. ராசிக்கு நாலு ஒம்பது கூடையவன் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கும். சரியா? உத்தியோகத்து போகிற பெண்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஸோ சிறப்பாக இருக்காது. நாலு கூடையவன் நாலுக்கு மூணாம் இடத்துல இருக்கனால தாய் வழி பிரச்சனை இருக்கும். சுகத்து சுகமாக அந்த அளவுக்கு இருக்க முடியாது. விசேஷத்தன்மைகள்லாம் பாதிக்கப்படும். வீடு மனை வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுபோல் ஒம்பது கூடையவனு நல்ல நிலைமையில் ரொம்ப தான் வீட்டுக்கு மறையலை இருந்தாலும் ஒம்பது கூடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறனால அப்பா வழியில் சில விரோத போக்கு இருக்கும். அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் முடிக்கலாம். உடல் உடம்பு உடல்நலம் முடியாமல் போகலாம். ஏன்னா அப்பா விஷயத்தில் சில கான்ட்ரவர்சன், அப்பாவுக்காக கடன் படுறது, அப்பா வழி உறவு முறைகள் உங்கள்கிட்ட கடன் வாங்க வரலாம். சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிகள் இல்லை இவங்கெல்லாம் வந்து எதனாச்சும் ஒரு யாசகமோ இல்லைன்னா காசோ கேட்டு வரலாம். ஸோ இப்படி அசுப பலன்களை தான் சுக்கிரன் கொடுப்பார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் மறைவு கடாமல் இருந்தாலுமே அவர் வந்து சிம் கடகத்தில் பகமை பெற்றிருக்கிறார். வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டு தான் பலனை கொடுப்பார். பொதுவாக கும்பராசிக்கு வந்து கடகம் ஒத்து போகாது, சந்திரனும் ஒத்து போக மாட்டார். ஸோ கடகத்தில் எந்த கிரகங்கள் தொடர்பு பட்டாலுமே நல்லா இருக்காது. இதுக்கு முன்னாடி சூரியனும் புதனும் அதில் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் கட்ட கஷ்டம் இருந்திருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடாமல் இருந்திருக்கும், ஆள் கொஞ்சம் பிரில்லியண்டாக இருந்திருக்க மாட்டீங்க, புத்திசாலித்தனமாக இருந்திருக்க மாட்டீங்க, ஒரு கிரியேட்டிவாக இருந்திருக்க மாட்டீங்க, ஒரு மந்த நிலையில் இருந்திருப்பீங்க. இனிமேல் அதெல்லாம் சரியாக போயிடும். ஏன்னா ஆறாம் இடத்துலேருந்து புதன் ஏழாம் இடத்துக்கு வராரு. ஆறாம் இடம் அசுபத்தன்மையெல்லாம் குறைஞ்சி ஏழாம் இடத்துக்கு ரெஃபர்ஸ் ஆகி வராரு. ஸோ கடன்பட்டவங்களுக்கு கடன்லாம் தீர்ந்து போயிடும். உங்கள்கிட்ட கடன் வாங்கணும், கடனை திருப்பி கொடுத்துருவாங்க. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாலூர் மேலூர் நாலூர் மேனி பொழுதுர் ஒன்றுமா நல்லபடியாக இருப்பீங்க. உடல் பிரச்சனை சரியாயிரும். குறிப்பாக தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேரில் இதெல்லாம் சார்ட் அவுட் ஆகும். பேச்சு சுத்தமாக இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். கணித சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ள வேலையெல்லாம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? கணிதம், விஞ்ஞானம், ஆராய்ச்சி, கல்வி அறக்கட்டளை வச்சுக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, பலசரக்கு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சூரியன் ஒரு விவசாய கிரகம். அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால விவசாயத்துக்கு தேவையான நல்ல விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும். குறிப்பாக புன்சை பயிர் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். கேப்பை, கே கேள் கே கேழ்வரகு, மக்காச்சோளம், இன்னும் சொல்கிறாங்களே திணைப்பயிறு, இது மாதிரி புன்சை பயிர் போட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கம்பு, சோளம், கேப்பை இது போட்டவங்களுக்கெல்லாம் மகசூல் நல்லாயிருக்கும். வியாபாரம் நல்லபடியாக போகும். நவதானிய வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரிசி பருப்பு வியாபாரம் பண்ணுறவங்க, மொத்தம் மண்டி வச்சிருக்கிறவங்க, சில்லறை வேலை பார்க்குறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் அரசுக்கிட்ட கவர்மெண்ட்டில் குடோன் வாங்குறவங்க, வேர் ஹவுஸ் வாங்கி செஞ்சுருக்கிறவங்க, அரசாங்கத்துக்கு சப்ளை பண்ணுறவங்க, அரிசியோ இல்லைனா நவதானியமோ அரசாங்கத்துக்கு நிறைய பேர் பண்ணுறாங்க. சரியா? தனியார் விவசாயிகள் மொத்தமாக எடுத்து அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட்டுக்கு விலைக்கு வாங்குவாங்க. இந்த ரேஷன் அரிசியெல்லாம் அப்படி தான் வாங்குறாங்க. அதுமாதிரி ரேஷனுக்குள்ளே கொடுக்குற பொருட்கள் இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். கூப்பரேட்டிவ் கோஆபரேட்டிவ் சம் கூட்டுறவு கோஆபரேட்டிவ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சில நன்மைகள் இருந்தாலுமே கேது அங்கே இருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை. சரியா? ராசிக்கு கேது இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. ராசியில் கேது இருந்தாலே ராசியை போட்டு அமுக்கும். சரியா நேர்களே? அதனால் கும்பராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்க கேது சில அசுப பலன்களை தான் கொடுப்பாரு. இருப்பினும் புதன் வந்த பின்னாடி நல்லாயிருக்கும். அதுபோக ஏழு கூடிய சூரியனையும் அவர் கிரகணம் பண்ணுவார். கிரகணம் வருது, வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு கிரகணம் வருது. அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏழாம் இடத்துல இருக்க கேது வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? சிம்மத்தில் இருக்கிறாரு, சுக்கிரன் சாரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. நாலு ஒன்பது கூட சாரம் போயிட்டு இருக்கிறனால வீட்டில் தாய் தகப்பனுக்கு பிரச்சனை இருக்கும், முடியாமல் கூட போகலாம். இல்லைன்னா புரிதல் கம்மியாக இருக்கும்.
ஆள் ஒரு மூர்க்கத்தனமாக இருப்பீங்க, பேச்சு நிதானமாக இருக்காது, ஒரு தளர்ச்சி இருக்கும். சரியா? பணம் கையில் இருந்தாலுமே தேவைக்கு வந்து பணத்தை புரட்ட முடியாது. சொசைட்டி மக்கள் மத்தியில் சில பிரச்சனைகள் இருக்கும், இயல்பாக இருக்க முடியாது. திருமணம் பண்ணுறவங்களுக்கு திருமண தடை இருக்கும், இணக்கம் நல்லபடியாக இருக்காது. திருமணம் பண்ணாலும் மனைவிகிட்ட சில பிரச்சனைகள், ஊடல் இருக்கும், ஊடல் உறவில் வந்து ஒரு சாடல் இருக்கும். அதே மாதிரி அந்நிய உறவில் திருமணம் அமையும், சொந்த பந்தத்தில் அமையாது, தூர தேசத்தில் அமையும். அடுத்த மொழி அடுத்த ஜாதி பேசுகிறவங்க கலப்பு திருமணம், இது மாதிரி காரியங்கள் நடக்கிறதுக்கு கேது வழி பண்ணுவார். ஏன்னா கேது ஏழாம் இடத்துல இருந்தாலே கலப்பு திருமணம் தான் நடக்கும். திருமணத்தில் ஒரு சலிப்பு இருக்கும். சரியா? இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். பிரயாணம் இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஏழாம் இடத்துல கேது இதெல்லாம் செய்வார். குடும்பத்தில் ஒரு குடும்ப பற்று இருக்காது. குடும்பத்தை விட்டு போயிடலாமா, குடும்பத்தில் இவ்வளோ சிக்கல் இருக்குது அப்படின்னு குடும்பத்தில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருப்பீங்க. சில பேருக்கு சிவில் கேஸ் நடக்கும். இடம், மனை, வீடு சம்மந்தப்பட்டது, அப்பா வழி சொத்து பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டது நடக்கும். இல்லைன்னா அம்மா வழி பிரச்சனை நிறைய நடக்கும். கேது தாய் வழி உறவை குறிக்கிறவர் தான். அதனால் அம்மா வழி சொத்துக்கள் விஷயத்தில் சில கோர்ட்டு கேஸு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கேது செய்வார். இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு மாதத்துக்கு செய்வார். ஏன்னா கேது பெயர்ச்சியாகி ஒரு நாலஞ்சு மாதம் தான் ஆகுது. மொத்தம் பதினெட்டு மாதம். அதில் ஒரு அஞ்சு மாதம் போனாலுமே இன்னும் பதிமூணு மாதத்துக்கு கேது வந்து நான் சொன்ன விஷயத்தெல்லாம் செய்வார். ஏழாம் இடத்துலேருந்து செய்வார். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாரு என்ன, இணக்கம் இருக்காதுன்னு அர்த்தம். இன்டகிரேஷன் இருக்காது. கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சுணக்கத்தை கொடுப்பார். இதெல்லாம் தீரணும்னா இப்போ என்ன சார் செய்யணும் அப்படின்னா, சிங்க பெருமாள் வழிபாடு பண்ணணும், நரசிங்க பெருமாளை கும்பிடணும். நரங்க நரசிங்க பெருமாள் கோயில் எல்லா ஊர்லேயும் இருக்கும். பெருமாள் கோயிலே அவர் தனி சந்நிதி இருக்கும். அவரை நீங்கள் வழிபாடு பண்ணணும். சிங்க பெருமாள் அவர் தான் வந்து உங்களுக்கு வேண்டிய உறவு. இப்போதைக்கு அவர் ஒருவர் நல்லவர். உங்களை வீடு தேடி ஒரு உறவு, நல்ல உறவு வருது, அவர் விட்டுறாதீங்க. எவ்வளோ நாளைக்கு சார் அப்படின்னா, புதன் இப்போ ஏழாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்து எட்டாம் இடத்துக்கு போனாலுமே ஆட்சி உச்சம் அடைவார். எட்டாம் இடத்துக்கு போகிற புதன் மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பார். அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வருவார், சூப்பர். அடுத்து பத்தாம் இடத்துக்கு வருது நல்ல அமைப்பு தான். விருச்சிகத்தில் பழமை பெற்றிருந்தாலுமே பத்தாம் இடத்துல புதன் இருந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்ப்பார். அடுத்து பதினொன்றாம் இடம் குரு பார்வைக்கு வருவார். ஸோ உங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற தை மாதம் வரைக்கும் புதனுடைய நிலைப்பு நிலைப்பாடு நல்லாயிருக்கும். சரியா? ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இன்னும் ஆறு மாதத்துக்கு புதன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அந்த சிங்கப்பெருமாள் வழிபாடை விட்டுறாதீங்க. சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் நான் சிங்கப்பெருமாள் வழிபாட்டை சொல்கிறேன்னா, அவர் வந்து ஒரு ஆக்ரோஷமான தெய்வம், உடனே உண்டான தெய்வம். அவர் வந்து அந்த பிரகலாதனை காக்கிறதுக்காக டக்குன்னு உருவாகினார். ஒரு தாய் வயிற்றில் இருந்தோ இல்லைன்னா ஒரு பிறப்போ வரல. பெருமாளுடைய அவதாரத்தில் தாய் வயிற்றிலிருந்து வர முடியாத வராத அவதாரம் வந்து இந்த அவதாரம் தான். மற்ற எல்லா அவதாரத்துலேயும் அவர் ஏதோ ரூபத்தில் வந்தார். இந்த அவதாரம் அன்றைக்கே எடுத்து அன்றைக்கே முடிச்சிட்டார். நரசிம்ம அவதாரம். சரியா? டக்குன்னு எடுத்த அவதாரம், ஒரு உணர்ச்சி வசப்பட்டு உடனே எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். அதனால் உங்களுக்கு வந்து இப்போ இந்த ஏழரை சனி காலகட்டமும் வெகுவாக குறையும். நரசிம்ம நரசிங்க பெருமாளை கும்பிட்டிங்கன்னா ஏழரை சனியுடைய தாக்கம் வெகுவாக குறையும். அதுபோல் குடும்பத்தில் பில்லி சூனியம் ஏவல் எதனாச்சும் ஒரு நெகட்டிவ் சக்தி இருந்துச்சு, எதிர்மறை சக்தி இருந்துச்சு, அதெல்லாம் சரியாக போயிடும். சரியா நேர்களே? ஏன்னா அவர் அவருக்கு வந்து அவர் மந்திரத்தை சொல்ல சொல்ல எதுவுமே வீட்டில் அண்டாது, எல்லாமே உங்களை விட்டு தூர போயிடும். அதுபோக பெருமாளுக்கு சனிக்கிழமை பிடிக்கும்.
உங்கள் நீங்களும் சனிக்கிழமைக்கு சம்மந்தப்பட்டவர்கள் தான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவான், அவரும் இப்போ இக்கட்டான நிலையில தான் இருக்கிறாரு. அதை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன் வீடியோ ஆரம்பத்தில். அதனால் சனிக்கிழமை தோறும் நீங்கள் நரசிங்க பெருமாளை கும்பிடுங்க. சனி அல்லது புதன் பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு நரசிம்மர் சந்நிதியை வழிபாடு பண்ணுங்க. நிறையா இருக்குது, அவரோட கோயில் நிறையா இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாடலாத்திரி நரசிங்க பெருமாள் கோயில்னு இருக்குது. அந்த ஊருக்கு பேரே சிங்கப்பெருமாள் கோயில் தான். அங்கே அவருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்குது, கோயில் இருக்குது. ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். வாய்ப்பு இருக்கிறவங்க, அந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ போங்க. இல்லைன்னா புதனுடைய நட்சத்திரம் வர அன்றைக்கி போங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் வர அன்றைக்கி போங்க. இல்லைன்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி போங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மதுரையிலையும் வந்து யோக நரசிம்மர் கோயில் இருக்குது. நரசிம்மர் கோயில் வந்து உத்தக்கடையில் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. சரியா நேயர்களே, உங்கள் ஊரில் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ நேக்கிற கும்பராசி நேயர்களை சொல்கிறேன், உங்கள் ஊரில் அந்த கோயில் இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள். அதுபோக அந்த நரசிம்மருடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓ நரசிம்மரே போற்றி சொல்லுங்கள். நான் அந்த அவருடைய காயத்ரி மந்திரத்தை இதில் அனுப்புகிறேன். அது சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். அந்த வீடியோ நீ அதை நீங்கள் எடுத்து படிக்கலாம். சரியா, அது ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து படிங்க. அந்த சுலோகம் வேண்டுறவங்க என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் அனுப்பிவிட்றேன். அதுபோக அவருடைய ஃபோட்டோ வேணுங்கிறவங்க கேளுங்க, நான் அனுப்பிவிட்றேன். நான் உங்களுக்கு வந்து அந்த நரசிம்மர் படத்தை அனுப்புகிறேன். அவர் வந்து ஒரு நல்ல கோலத்தில் இருப்பார். ஒரு ராஜா கோலத்தில் மகாலட்சுமி மடியில் வச்சுக்கிட்டு நல்ல நிலைமையில் இருப்பார். அந்த படத்தை வணங்கணும். சரியா, நரசிம்மரை வந்து என்றைக்குமே வந்து ஒரு மங்களகரமான நிலையில தான் வணங்கணும். மகாலட்சுமியோட சேர்ந்து யோக நரசிம்மராக இருப்பார். அவர் வந்து லட்சுமி நரசிம்மராக இருப்பார். அந்த நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வேணும்னாலும் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு நல்லபடியாக கொடுக்குறேன், அனுப்பிவிட்றேன். கமெண்ட் பாக்ஸில் அனுப்ப முடியாது, வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவையும் அந்த இமேஜையும் உங்களுக்கு அந்த சுலோகத்தையும் அனுப்புவேன். சரி சார், பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னா, இந்த சூரியன் கேது வந்து ரெண்டாம் ஏழாம் இடத்துல இருக்கிறனால சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதை சொல்லிவிட்டு நான் பலன்களை சொல்கிறேன். சூரியன் கேது இருக்கனால அரசு வழியில் இருக்கிறவங்க, அரசு அலுவலர்கள், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, அரசு அரசியல் வெகுமதி பெறவங்க கவனமாக இருக்கணும். அரசு அலுவலர்கள், அரசாங்கவாதிகள், அரசியல்வாதிகள் இவங்க மூலிமா பிரச்சனைகள் வரலாம். அதனால் கவனமாக இருக்கணும். அரசு சம்மந்தப்பட்ட காரியத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இரு கவனமாக இருக்கணும். தந்தை வழி சொத்துக்களில் வழக்கு ஏற்படலாம். அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் நரசிம்ம பெருமாளை கும்பிட்டீங்கன்னா, சிங்க பெருமாளை கும்பிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அந்த வழிபாடு கண்டிப்பாக இப்போ செஞ்சே ஆகணும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடம், ராசியை பார்க்குறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன், சாரி சூரியன், புதன், கேது இவங்க எல்லாம் சேர்ந்து ராகுவையும் சனி பகவானையும் பார்க்குறாங்க. கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருக்குது. சிங்கப்பெருமாளுடைய வழிபாடு சிறப்பை தரும், செழிப்பை தரும், சிகரம் தொடுவீர்கள். மாமனார் மூலம் கிடைத்த சு சொத்து பத்து வழக்கு இருக்கும். மாமனார், தாய் மாமனார் இருந்தாலும் சரி, பொண்ணு கொடுத்த மாமனார் இருந்தாலும் சரி, எந்த மாமனார் இருந்தாலும் சரி, அவர் வழியில் சொத்து பிரச்சனைகள் இருக்கும்.
சில பேர் அரசியலில் ஈடுபட்டு சில திகாத செயல்லாம் செய்வாங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் நெருக்கடி இருக்கும், பகமை பாராட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க பணத்தை தவறாக கையாடல் கையாடல் பண்ணிவிட்டு அரசுக்கு தண்டனை, கவர்மெண்ட்டில் அரசு பணத்தை வந்து கையாடல் பண்ணுறது, இல்லைன்னா லஞ்சம் வாங்குறது, இதெல்லாம் வாங்கி பிரச்சனையில் சிக்கிற மாதிரி கும்பராசிக்கு இப்போதைக்கு இருக்குது. கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? இதெல்லாம் நிறைய நடக்கு. வருமானத்துறை, இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை இதில் போய் மாற்ற அளவுக்கும் இருக்குது. முதுகு வலி, இடுப்பு வலி இருக்கும். சில பேருக்கு தண்டுவட பிரச்சனையும் இருக்கும். மூத்த மகன், உங்களுக்கு மூத்த மகன் இருந்தானா வழியில் சில சில சிக்கல்களும் இருக்கும், செலவும் இருக்கும். உள்ளுணர்வு சரியாக இருக்காது. ஆள் பதட்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. உங்கள் உள்ளுணர்வு சரியாகணும்னா சிங்கப்பெருமாளை கும்பிட்டாகணும். அப்போ தான் சமநிலை ஆகும். கௌரவ குறைவாகும். ஆமாம், கௌரவ குறைவு, புகழ் அந்தஸ்துக்கு பேர் வரும், களங்கம் வரும், பேர் கெட்டு போயிடும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறீங்க, பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க, லஞ்சம் வாங்கிட்டு கைது பண்ணிட்டீங்கன்னா பேப்பரில் போட்டுருவாங்க, மீடியாவில் போட்டுருவானுங்க. அப்புறம் மீடியாவில் வரும்போது மூஞ்சியில் துணியை போட்டு தான் வரணும். பேர் கெட்டு போயிடுச்சுல, கௌரவம் போச்சு. இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் சரியாகணும்னா உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வராரு பார்த்தீங்களா, உங்களை தேடி ஒரு புதிய உறவு ஒன்று வருது பார்த்தீங்களா, ஒரு நல்ல மனுஷன் வராரு பார்த்தீங்களா, அவரை நல்லபடியாக வச்சுக்கோங்க. அவரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லைன்னா வீட்டில் கூட வழிபாடு பண்ணலாம். என்னைக்கு சார் வழிபாடு பண்ணணும் அப்படி பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை தான் வழிபாடு பண்ணணும். நான் ஏன் சார் செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுக்கேன்னா, செவ்வாய் இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு மூணு பத்து கூடியவன், தைரிய வீரிய சேனாபதி, கர்ம சேனாபதி. ஸோ நீங்கள் கர்மத்தை கழிக்கணும்னா செவ்வாய் கும்பிடணும், முருகப்பெருமானை கும்பிடணும். அதனால் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் நரசிம்மர் படத்தை வச்சு கும்பிடுங்க. வருகிற தை மாதம் வரைக்கும் கும்பிடுங்க. சரியா சார்? பிரச்சனை தீர்ந்து போயிடும். தொடர்ந்து கும்பிடணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு பதினோரு செவ்வாய்க்குனாச்சும் கும்பிடணும். வீட்டில் செவ்வாய் படம், வீட்டில் நரசிம்மர் படத்தை வச்சுக்கணும். வீட்டில் மற்ற பூஜையெல்லாம் பண்ணுங்கள். விநாயகரை கும்பிடுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. இருந்தாலும் நரசிம்மர் படத்தை வச்சு அவருக்கு துளசி போடுங்க. துளசி வாங்கி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு துளசி வாங்கி அவருக்கு வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியத்துக்கு இனிப்பு வைக்கலாம். பாலில் நாட்டு சக்கரை போட்டு நரசிம்ம பெருமாளுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வழிபாடை சொல்லி நம்ம மந்திரத்தை சொல்லலாம். மந்திரத்தை நான் அனுப்புகிறேன், நான் மந்திரத்தை சொல்லலாம். இல்லைனா கோவிந்தனுடைய நாமத்தை சொல்லலாம், கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லலாம். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, சீகேரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடல் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷலம் வந்தவனை போற்றி, பாடலாத்திரி நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகுண்ட ஸ்ரீரங்கத்த பெருமாளை போற்றி, வடபத்திர சாயியை போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரவரை போற்றி, அலையசிங்க நரசிம்மரை போற்றி, சங்கு சக்கரதாரியை போற்றி, ஸ்ரீமன் லட்சுமி நாராயணா போற்றி, நூற்றி எட்டு திவ்ய பிரதேசத்தில் வாழும் உலகளந்த பெருமாளை லட்சுமி நாராயணா போற்றி அப்படிங்கணும். இவ்வளவும் சொல்ல முடியாதவங்க இது எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதை காட்டிலும் தெளிவாக தெரியும், வேறு விதமாக தெரியும். அவருடைய நாமங்கள், கீர்த்தனங்கள், சுலோகங்கள் நிறைய இருக்குது. சமஸ்கிருதத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது. அந்த நாராயண கீர்த்தனங்களை நீங்கள் சொல்லலாம். எது சொன்னாலுமே இதை கண்டிப்பாக சொல்லணும். பாடலாத்திரி நரசிங்க பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லணும். அதுபோல் நான் ஒரு மந்திரத்தை அனுப்புகிறேன், அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். சரியா நேர்களே? நிறைய சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சுருக்கமாக சொன்னாலுமே சிறப்பாக சொன்னீங்கன்னா சிரமங்கள் தீரும், கஷ்டங்கள் உங்களை விட்டு போகும்.
நெய்வேத்தியம் பண்ணுங்க, நாமத்தை சொல்லுங்கள், சூடம் பற்றி காசு சாம்பிராணி கட்டுங்க, நல்லபடியாக கும்பிடுங்க. கோயில் குளத்துக்கு போக முடியாதவங்க வீட்டில் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது நரசிங்க பெருமாள் சிங்க பெருமாளை வச்சு கும்பிடுங்க. அதுபோக வந்து ஜனன ஜாதகத்தில் நான் சொல்கிற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கும். எந்தெந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் நல்லது செய்ய மாட்டார். அவர் வந்து மாரகாதிபதியாக வருவார். மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்த கும்பராசினியர்களுக்கு சூரியன் சூரியன் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தாருன்னா இப்போ ரொம்ப காம்ப்ளிகேஷன் பண்ணுவார். இப்போ என்ன ஏழாம் இடம் மாரகஸ்தானத்தில் வந்திருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுத்துவார் இந்த ஆவணி மாதம் முழுக்க. இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக சிங்கப்பெருமாளை வழிபாடு பண்ணணும். கும்பராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம் இவங்களுக்கு ஓரளவு பரவலாமல் இருக்கும். மீன லக்கணத்துக்கு அந்தளவு சிறப்பாக இருக்காது. ஸோ மீன லக்கணத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சரியில்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இருக்கிறவங்க வந்து யார்? மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு இந்த அஞ்சு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஓரளவு எபோ ஆவரேஜாக இருக்கும், ரொம்ப கஷ்டம் இருக்காது. சரியா நேர்களே? நான் பிரித்து சொல்கிறேன். லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும், மற்றவங்களுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கும். மகர, கும்பம், ரிஷபம், துலாம், கன்னி, மிதுனம், மீனம் இந்த எட்டு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான், ஏழு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இவங்க கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். மற்றவங்களுக்கு ஏதோ நிலைமை சீராக இருக்கும். ஓகே நேர்களே, அதுபோக சூரியன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கவனமாக பார்த்துக்கணும். எப்போல்லாம் சூரியன் டிஸ்டர்ப் ஆகிறாரு, கிரகணம் ஆறாருன்னா அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் அவர் நல்ல நிலைமையில் இருக்கணும். லக்கணம் ராசி ரெண்டையும் எடுத்துக்கோங்க. லக்கணத்துக்கு நூறு, ராசிக்கு ஐம்பது. ஏன்னா இங்கே எல்லாமே வித்தியாசப்பட்டு தான் பலன்கள் இருக்குது. வேத ஜோதிடமே வந்து வித்தியாசத்துக்குட்பட்டு தான். விதியை காட்டிலும் விதி வழக்குக்கு தான் இங்கே மதிப்பு இருக்குது. ராசி ஐம்பது மார்க்கு, லக்கணத்துக்கு நூறு மார்க்கு. இப்போ நாங்களாம் ராசிக்கு தான் சொல்கிறோம். இருப்பினும் நான் லக்கணத்தை மையப்படுத்தி சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு நூறு பர்சன்ட் ஜாதகம் யாராலும் சொல்ல முடியாத பலன்கள் நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் சொல்லலாம். எழுபது பர்சன்ட் எப்படி சொல்லலாம்னா, ஜாதகம், ஜாதக கிரக அமைப்பு, தசாபுத்தி அமைப்பு, கோச்சார அமைப்பு, இந்த நாளையும் சேர்த்து சொல்லணும். விதி, மதி, கதி இது மூணையும் சு சேர்த்து சொல்லணும். விதிங்கிறது உங்கள் ஜனன ஜாதகம், மதிங்கிறது கோச்சார அமைப்பு, கதிங்கிறது தசாபுத்தி. இந்த மூணையும் கூட்டி மூணால் வகுத்து அதில் லாபம் அதிகமாக இருக்கா, நஷ்டம் அதிகமாக இருக்கா, இதை பார்க்குறது தான் ஜோதிடரோட கடமை. இதுதான் ஜோதிடம், தனி மனித ஜோதிடம். இதில் லாபம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். நஷ்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். இவ்வளோ தான். இங்கே தான் எல்லாத்துக்கும் இது விடை தெரியும். சும்மா இந்த ராசி பலன் கேட்குறது வைக்கிறதெல்லாம் வந்து பொது ஊரோடு ஒத்து போகிறது மாதிரி தான், கூட்டத்தில் கோவிந்தா போடுற மாதிரி தான். சில பேர் இதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. நான் அப்படியே சொல்லுவேன். உங்களுக்கு நாங்கள் சொல்கிற ராசி பலன் சேரணும்னா இந்த கிரக நிலைகள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அதுபோக அந்த கிரகத்துக்கு சப்போர்ட்டான தசாபுத்தி நடக்கணும். இப்போ சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயம் சரியில்லைன்னா சூரியனுக்கு சம்மந்தப்பட்ட கிரக நிலைகள் இருக்கணும். சரியா? அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். சிம்மத்துக்கு சம்மந்தப்பட்ட கிரகங்கள் சந்திர திசை, செவ்வாய் திசை, குரு திசை, புதன் திசை இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஓரளவு தப்பிச்சுக்கிருவீங்க. கேது திசை, சுக்கிர திசை இதெல்லாம் நடந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். சரியா? ரைட்டு. இப்போ வந்து சூரியன் உங்கள் ராசி லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கலாம், நாலாம் இடத்துல இருக்கலாம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த ஆறு இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஓரளவு பெரிய பிரச்சனைலாம் வராது. சரியா? நியூட்ரலாக போயிடும். நாலாம் இடத்துல இருந்தாருன்னா தாய்க்கு சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா தாப்பனை காலி பண்ணி விட்டுருவார். தாப்பன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. ஸோ அந்த உறவு முறையில் சில பிரச்சனைகள் பண்ணி விட்டு ஜாதகனை காப்பாற்றி விட்டுருவார். ஸோ சூரியன் உங்கள் ராசிக்கோ லக்கணத்துக்கோ நாலு மூணு நாலு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று இந்த இடத்துல இருந்தாருன்னா இப்போதைக்கு ஓரளவு நல்லா இருப்பீங்க நீங்கள். சரியா? பிரச்சனையிலேருந்து சமாளித்து வெளியே வந்துடுவீங்க. நூற்றுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் நல்லாயிருக்கும். நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபா கிடைக்கும். மற்றவங்களுக்குலாம் ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், கவனமாக இருக்கணும். அப்படி கஷ்டப்படுறவங்க சிங்கப்பெருமாளை கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், அடுத்து பலன்கள் எப்படி சார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை நிறைவு பண்ணுறேன். அரசியல் அரசாங்க முயற்சிகள்லாம் நல்லபடியாக இருக்கும், தேடி போகாமலே சிறப்பாக இருக்கும், முயற்சிகள் வெற்றி தரும், பிரச்சனைகள் ஈஸியாக போகும், அது சமாளிக்கிற சக்தி இருக்கும், பணப்பிரச்சனை இருக்கும், நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், வேகமாக தொழிலில் ஒரு முன்னேற்றம் பண்ணுவீங்க, வியாபாரம் தொழிலாம் மிகச் சிறப்பாக இருக்கும், பல நுட்பங்களை செய்வீங்க. திருமணம் இந்த நிர்பந்த திருமணமாக இருக்கும். அதாவது கம்பல்சரியாக திருமணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இந்த சொந்தக்கார பண்ண தான் பண்ணி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்துக்கோங்க. மனதில் வந்து துர்க்க சிந்தனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டதே காட்சி கொண்டதே கோலமாக இருக்கக்கூடாது. தூரதேச பயணம் இருக்கும், வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போய்ட்டு வர மாதிரி இருக்கும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு இருக்கும், கோபதாபங்கள் வரும், கொஞ்சம் அடக்கி அடக்கி போகணும். சரியாக விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லை. இருப்பினும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல பல புதுமைகள், தொழில் நவீனமான சில காரியங்கள்லாம் பண்ணுவீங்க. அது மற்றவங்களுக்கு அப்ரிசியேஷன் நல்லபடியாக இருக்கும். மனைவி அதிகாரமாக இருப்பாங்க. சரியா? உங்கள் மனைவி கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க. மனைவி பேச்சை கேட்டு போங்க. மனைவி கிட்ட தோக்குறமே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இது ஒரு தாரக மந்திரம். மனைவி பேச்சை கேட்டோம்னா நமக்கு நல்லதான். ஒரு மனைவி வந்து கணவன் நல்லா இருக்குன்னு தான் நினைப்பா. மனைவி ஒரு மந்திரி. அதனால் கும்பராசினியர்கள் தயவு செய்து மனைவி பேச்சை கேட்டுட்டு சரி சரின்னு போங்க. பெண்களால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். பெண்வழி உறவில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். என்ன கொஞ்சம் அப்பப்போ சலிப்புத்தன்மை அடைவீங்க. அந்நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குங்க. நல்ல விதையாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஆள் நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு சம்பளம் கிம்பளம் கொடுத்து நல்லா இருப்பீங்க. இந்த முதலீட்டாளர்கள், தொழிலாளர்கள், முதலாளிகள் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? இருப்பினும் சூரியன் கேது பிடிக்க போகிறாரு. ஆத்மகாரன் போகிறதுனால தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் ஏழு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. நண்பர்கள், கூட்டு தொழில், ஷேர் மார்க்கெட், அது மற்ற போக மற்றவங்ககிட்ட இணங்கி போகிறது, இதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் அனுசரித்து போங்க. கூட்டணியில் இருக்கிறவங்க, டீம் லீடரில் இருக்கிறவங்க, அசோசியேஷனில் இருக்கிறவங்களும் அனுசரித்து போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு நான் புது பலன்களை சொல்லிவிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். உங்களுக்கு வந்து நான் வழிபாடு சொல்லிட்டேன். வழிபாடு தான் சொல்லியிருக்கிறேன், பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. பரிகாரம்னா என்ன சார்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அது வந்து பரிகாரம் கிடையாது, அது ஒரு வழிபாடு தான். பெருமாள் கோவிலுக்கு போகணும், செவ்வாய்க்கிழமை போகணும், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வீட்டில் சாமி கும்பிடணும். ஓகே, அடுத்து பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பார்த்த நேயர்களுக்கு நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ் நேயர்களுக்கு நன்றி. பலன்கள் பொதுவாக எப்படி சார் இருக்குது, எல்லா கிரகத்தையும் சேர்ந்து கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ சொல்கிறேன் நான்.
கும்பராசி நேயர்கள் அடுத்த வருகின்ற காலங்களில் சுணக்கம் இருக்கக்கூடாது. சரியா? சுணக்கமாக இல்லாமல் இருந்தீங்கன்னா நன்மைகள் நிறைய நடக்கும். அது மாதிரி வேலை பார்க்குற இடத்துல ஆள் டேலண்டாக இருப்பீங்க. உங்களை பற்றி எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற பெர்ஃபார்மன்ஸ், உங்களோட திறமை மற்றவங்களாம் அப்ரிஷியேட் பண்ணப்படும். இருப்பினும் மேல் அதிகாரிகிட்ட அனுசரித்து போங்க. வீண் சச்சரவை தவிர்த்து விடுங்க. உடன் இருப்பவங்க சப்கார்டினேட்டர்ஸ் உங்கள் கூட வேலை பார்க்குறதுனால ஒரு ஆதரவு இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போங்க. சேமிப்பை அதிகப்படுத்திக்கோங்க. செலவை சுருக்குங்க. பிள்ளைகளால் நல்ல ஒரு பெருமை இருக்கும். சுபகாரியங்கள் கைகூடி வரும். ஆடை ஆபரணம் பொருளெல்லாம் வீட்டுக்கு சே வாங்கி கொடுப்பு சே சே சேர்றதுக்கு ஒரு யோகம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. சரியா? ட்ரெஸ் கோட்டு, ஆபரணம். அதுபோல் அசையா சொத்து, அசையும் சொத்துல நிதானம். அது சம்மந்தப்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, கோர்ட்டு இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ஓரளவு சீராக போகும். புதிய முதலீடுகளில் நிதானம் இருக்கணும். புதிய முதலீடுன்னா என்ன? வியாபாரம் தொழிலில் புதுசாக எதுவும் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதில் பார்த்து செய்யணும். ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு செய்யணும். அகல டக்குன்னு அகலக்காலை வச்சிடக்கூடாது. அரசியல்வாதிகள், அரசியல் இருக்கிறவங்க தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. உங்கள் கெப்பாசிட்டி என்ன, அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் பிறருக்கு வந்து வாக்குறுதி கொடுக்கணும். மற்றவங்க குறைய பெருசுப்படுத்தாதீங்க. சரியா? யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. தான் உண்டு த வேலை உண்டுன்றங்க. கலைத்துறையருக்கு நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், திரைப்படம், சின்னத்திரை சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பயணத்தில் நிதானமாக இருக்கணும். எங்கேனாச்சும் ட்ராவல் போனீங்கன்னா அதில் கொஞ்சம் நிதானம் வேணும். அதுபோக கூடுதலாக பார்த்தோம்னா பற்கள், பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதுபோக மர்ம உறுப்புகள், அதில் வந்து சில பிரச்சனைகள் இன்ஃபெக்ஷன் வரலாம். சரியா? இடுப்புக்கு கீழே மர்ம உறுப்புகளில் சில பிரச்சனைகள், மலச்சிக்கல், ஃபைல்ஸ் பிரச்சனை, இப்படி நிறைய சொல்கிறோம்ல, அது மாதிரி பிரச்சனை வரலாம். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று ராசி சம்மந்தப்பட்டு இருக்கனால உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பித்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு பித்தக்கல், பித்தப்பை பிரச்சனை இருக்கலாம். பித்த மயக்கம் வரலாம். வாந்தி மயக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சாப்பாடு அளவாக சாப்பிடுங்க. உஷ்ணமான சாப்பாடாக சாப்பிடாதீங்க. காஃபிலாம் ரொம்ப குடிக்காதீங்க. காஃபி டீலாம். பித்த சம்மந்தப்பட்ட சாப்பாடை குறைச்சிக்கோங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய எடுங்க. உடலை வந்து உஷ்ணமாக வச்சுக்காதீங்க. சீதோஷ்ணமாக வச்சுக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே புதன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். அது வரைக்கும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு கவனமாக இருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வழிபாடு பண்ணுங்க. உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காவல் தெய்வம், இந்த வழிபாடு பண்ணினாலுமே சிங்கப்பெருமாளோட வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.